2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக ரெண்டு பேருமே கூட்டணி வச்சுக்கிட்டு தான் தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப Edapadi பழனிசாமி அப்படியே அந்தர் பல்டி அடிக்கிற மாதிரி பாஜகவை 2026 சட்டமன்ற தேர்தலில் இருந்து அவங்கள கழட்டி விட்டுட்டு அப்படியே vijay கூட போய் கூட்டணி வச்சுக்கிற முயற்சியில தற்போது Edapadi பழனிசாமி முனைப்போட அவர் இருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. சோ இது எப்படிடா சாத்தியம் ஆகும் அப்படின்னு கண்டிப்பா இந்த நியூஸை பாக்குற நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் யோசிக்க தான் தோணுது. சோ அந்த இடத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சில சம்பவங்கள் தற்போது நம்ம தமிழக அரசியல்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ இது எல்லாத்தையுமே பாக்குறப்ப அன்னைக்கே Annamalai அவர் கரெக்டா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருந்திருக்காரு. நம்ம தான் எல்லாருமே இதை முன்னாடியே யோசிக்காம விட்டுட்டோமோ அப்படின்னு பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாருமே வருத்தப்படுற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இப்ப Edapadi அவர் செஞ்சு வச்சிருக்காரு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம்.
அதாவது Edapadi பழனிசாமி 1 இல்ல 2 சுமார் 10 முறைக்கும் மேல எலெக்ஷன்ல படு தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமாக தான் கீழே இறங்கி வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கலாம், கூட்டணியை வச்சுக்கிட்டா எப்படியாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் Edapadi டெல்லிக்கு போய் amitshah அவரை சந்திச்சு கூட்டணியை உறுதி பண்ணியிருந்தாரு. சோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் Edapadi அவர் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நாங்க தனிச்சையாக தான் ஆட்சி அமைப்போம், அமைச்சர் கேபினெட்ல யாருக்குமே அமைச்சர் பதவி கூட்டணியில இருக்கவங்களுக்கு தரப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வலுவா ஸ்ட்ராங்கா தொடர்ந்து Edapadi ரொம்ப ரொம்பவே உறுதியாக இருக்காரு. ஆனா amitshah அவர்கள் அவருடைய தரப்பு என்ன சொல்றாங்க, அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக தொடர்ந்து தொடர்ந்து amitshah சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சமீபத்துல Annamalai அவரும் அதை உறுதி செஞ்சதை தொடர்ந்து இந்த இடத்துல தான் ரொம்ப பெரிய பிரச்சனையை தற்போது இந்த கூட்டணிக்கு உள்ளே பாத்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. Edapadi உடனடியாக அவருடைய பிளான் பி தற்போது செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது நம்ம தமிழகம் முழுக்க Edapadi பழனிசாமி தமிழகத்தை மீட்டெடுப்போம் அப்படின்னு தொடர்ந்து அவர் சுற்றுப்பயணம் சென்றுகிட்டு இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த சுற்றுப்பயணத்துல தான் Edapadi ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தற்போது அவர் சொல்லியிருக்காரு. அதாவது திமுகவுக்கு உள்ள கூட்டணியில இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி அதே போல இன்னும் மற்ற எல்லாரையுமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுகவுக்கு உள்ள வந்தா அவங்கள வரவேற்க நான் ரொம்ப தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு Edapadi. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிகப்பெரிய கட்சிக்கு கூட நாங்க தற்போது பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கோம், அவங்களும் அதிமுகவுடன் கூட்டணிக்கு உள்ள இணைய இருக்காங்க அப்படின்னு Edapadi இந்த மிகப்பெரிய ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. சோ அந்த மிகப்பெரிய கட்சி வேற யாரும் இல்ல, தவெக தமிழக வெற்றி கழகம். அவங்க தான் அதிமுகவுடன் இணையத்துக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காங்க. ஒருவேளை இணையத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதற்கான முழு மூச்சு வேலையில தான் தற்போது Edapadi பழனிசாமி அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அதாவது பாஜக தொடர்ந்து அவங்க விட்டு கொடுக்காம கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதால அவங்கள கழட்டி விட்டுட்டு vijay அவரை கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டா கண்டிப்பா ஜெயிச்சலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த முடிவை Edapadi பழனிசாமி அவர் எடுத்ததா தெரிய வந்திருக்கு. சோ அதனுடைய வெளிப்பாடாக தான் பேசுற எல்லா பொதுக்குழு கூட்டத்திலையுமே திமுகவுக்கு உள்ள இருக்கிற கூட்டணியில் இருக்கிற எல்லாரையுமே அதிமுகவுக்கு உள்ள அழைக்கிற முயற்சியும், அதே போல தான் கூட மிகப்பெரிய கட்சி அவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட வெகு விரைவில் கூட்டணி அமைக்க போறோம் அப்படிங்கிற வார்த்தையும் தொடர்ந்து ஒவ்வொரு பேச்சு மேடையிலையுமே Edapadi அவர் உறுதிப்பட சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோ இதுக்கு vijay அவங்க ஒத்துக்குவாரா அப்படின்னு கேட்டா, vijay அவரை பொறுத்த வரைக்கும் தனிச்சையா அவர் நின்று ஜெயிச்சார்னா கண்டிப்பா ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய சந்தேகம் தான். அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதே போல பாஜக இரண்டு பேரையுமே திட்டி தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு vijay. அதனால திட்டாத ஒரு கட்சி அப்படின்னா பெரிய கட்சி கண்டிப்பா அதிமுக தான். அதனால அதிமுக கூட கண்டிப்பா கூட்டணி வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா vijayக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. vijay அவர் தனிச்சையா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நிச்சயமா அதிமுகவுக்கு கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா அதிகமாகவே இருக்கு. சோ அதை தான் தற்போது கரெக்டா பயன்படுத்திக்க நினைக்கிற Edapadi எப்படியாவது vijay அவரை உள்ள கூட்டி வந்துட்டு அதுக்கு எதிர்மாறா பாஜக அவங்களை கழட்டி விட முனைப்போட இருக்காரு Edapadi பழனிசாமி. சோ இதை பாக்குறப்ப அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுடன் கூட்டணி ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னதுமே annamalai அவர்கள் Edapadi அவரை நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒண்ணு அவர் கொடுத்திருந்தாரு. சோ அதே சம்பவம் தான் தற்போது இப்ப உண்மையாகவே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதிமுகவோட நம்பி கூட்டணிக்கு உள்ள வந்த பாஜக தற்போது அவங்களை கழட்டி விட்டுட்டு vijay அவர்கள் கூட சேர்ற அந்த திட்டத்துல இறங்கியிருக்காங்க Edapadiயும் அதே போல அதிமுகவினர்கள். ஒருவேளை அதிமுக vijay இரண்டு பேருமே கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பா இந்த வர எலெக்ஷன்ல சந்திச்சு அவங்க ஜெயிப்பாங்களா? அதே போல அதிமுகவை இழக்கும் பட்சத்துல பாஜகவுக்கு அது மிகப்பெரிய பின்னடைவாக அடையுமா? நடக்க போற இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.